அஞ்சு மந்த்ரா கடல் எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் முடிவுற்றிருக்கக்கூடிய திட்டப்பணிகளையும் புதிதாக அடிக்க நாட்டக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கக்கூடிய விழாவையும் இணைத்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மாநில அமைச்சர் பெருமக்கள் கே என் நேர் அவர்களை ஏவா வேலு அவர்களை எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே திருமதி கீதாஜீவன் அவர்கள சிவசங்கர் அவர்களே சி வி கணேசன் அவர்களே முனைவர் கோவி செழியன் அவர்களை டி ஆர் பி ராஜா அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்னுடைய அன்பிற்கினிய அருமை சகோதரர் தோல் திருமாவளவன் அவர்கள அன்புக்குரிய சகோதரர் ஆர் ராசா அவர்களை தம்பி அருண் நேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரபாகரன் அவர்கள சின்னப்பா அவர்களே கண்ணன் அவர்கள அரியலூர் மாவட்ட தொழில் ஆட்சித்தலைவர் திரு ரத்னசாமி ஐஏஎஸ் அவர்கள பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஷ் பச்சா ஐஏஎஸ் அவர்கள உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள அரசு உயர் அலுவலர்கள நலத்திட்ட உதவிகள் பெறுவதற்காக வருகை தந்துள்ள பயனாளி பெருமக்களை பெரியோர்களே தாய்மார்கள பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் கடலாக இருந்து நிலமாகி மனித இனம் தோன்றதுக்கான தடயங்கள் கொண்ட ஊர் இந்த அரியலூர் அதோட அடையாளமாக தான் கள்ளங்குறிச்சியில் டைனோசர் முட்டைகள் கண்டெடுக்கப்பட்டுச்சு ஒரு காலத்தில் மிக அடர்ந்த வனப்பகுதியாக இருந்து பெரும்புலியூர்னு அழைக்கப்பட்ட பகுதி இந்த பெரம்பலூர் இப்படிப்பட்ட வரலாறு கொண்ட அரியலூர் பெரம்பலூர் மாவட்டங்களுக்கான அரசு விழாவில கலந்து கொள்வதிலே நான் பெருமைப்படுகிறேன் அரியலூர் ஆற்றல் மிக மாவட்டமாகவும் பெரம்பலூர் பெரும்பலம் கொண்ட மாவட்டமாகவும் அமையணும் என்பதுதான் நம் அரசுடைய நோக்கம் அந்த அடிப்படையில் தான் அரியலூர் மாவட்டத்தில் முடிவுற்ற ஐம்பத்தோரு பணிகளை திறந்து வச்சிருக்கிறேன் இருபத்தாறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன் பத்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட இருக்கு பெரம்பலூர் மாவட்டத்தில் முடிவுற்ற நானூற்றி ஐம்பத்தாறு பணிகளை திறந்து வச்சிருக்கிறேன் இருபத்தேழு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன் பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபத்தோரு பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படவிருக்கிறது மொத்தமாக சொன்னா நூற்றி எழுபத்தி மூணு கோடிய தொண்ணூத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் அடங்கியிருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய விழாவாக இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த விழாவை அரசு பெருவிழாவா ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய போக்குவரத்து துறை அமைச்சர் அரியலூர் அரிமா மாண்புமிகு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களுக்கும் பெரம்பலூர் அரியலூர் மாவட்டத்தினுடைய ஆட்சியர்களுக்கும் அரசினுடைய அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் இந்த விழாவிற்காக மட்டும் இல்லை இன்னும் பல பாராட்டுகளுக்கு தகுதியானவர் நம்முடைய சிவசங்கர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மே ஏழாம் தேதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் நான் பதவியேற்ற பதவியேற்று கோட்டைக்கு வந்து நான் போட்ட முதல் கையெழுத்தே மகளிருக்கே கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்துக்கு தான் உழைக்கும் மகளிருக்கு உறுதுணையாகவும் அவங்க பொருளாதார ரீதியா உயர அடித்தளமிடக்கூடிய திட்டமாகவும் இந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டு வருது இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து மகளிர் இப்போ வரைக்கும் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி முறை பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டு பெண்களுடைய சமூக பங்களிப்பை அதிகரிச்சிருக்கக்கூடிய இந்த மகத்தான திட்டத்திற்கு பொறுப்பேற்று செயல்படுத்தி வரவ தான் நம்முடைய சிவசங்கர் அவர்கள் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால பண்டிகை காலங்களில் சென்னையிலிருந்து தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு மக்கள் கிளம்பும் போது பேருந்துகள் கிடைக்காம நெருக்கடிய சந்திச்சாங்க போதுமான பேருந்துகள் இல்லாம கூட்டம் கூட்டமா பேருந்துகள்ல இடங்கிடைக்காம சிரமப்பட்டு போகக்கூடிய செய்திகள் எல்லாம் தொடர்ந்து வந்துச்சு இன்னைக்கு நிலைமை மாறி இருக்கு சமீபத்துல தீபாவளி நாள் விடுமுறைக்கு சென்னையிலிருந்து மக்கள் அவங்க அவங்க சொந்த ஊர்களுக்கு கிளம்புனப்போ கடைசி பேருந்தும் கிளம்புன பிறகுதான் நம்முடைய அரியலூருக்கு கிளம்பேன்னு போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செஞ்சு தந்துட்டு அரியலூர் வந்தவர் நம்முடைய சிவசங்கர் அவர்கள் எனவே அவருடைய பணிகளை நான் மனதார பாராட்டுகிறேன் இதுல எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியும் பெருமையும் இருக்கு ஏனென்றால் சிவசங்கர் அவர்கள் அரசியல்ல எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த அண்ணன் சிவசுப்பிரமணியம் அவருடைய மகன் என்னால வார்ப்பிக்கப்பட்ட சிவசங்கர் இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார் அரியலூர் பெரம்பலூர் மாவட்டங்களுக்கு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஏராளமான திட்டங்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் இன்னும் சொல்லணும்னா இந்த அரியலூர் மாவட்டத்தை உருவாக்கி கொடுத்தவரும் கலைஞர் அவர்கள் தான் பெரம்பலூர் மாவட்டத்துக்கு சிறப்பு பொருளாதார மண்டலம் போன்ற திட்டங்களை கொடுத்தவரும் அவர்தான் கடந்த மூன்று ஆண்டுகள்ல நம்ம திராவிட மாடல் ஆட்சியில மாமன்னர் ராஜேந்திரன் சோழனுக்கு செருக்கிற வகையில ஆடி திருவாதிரை தினம் அரசு விழாவாக கொண்டாடப்படும் அறிவிச்சோம் கங்ககண்ட சோழபுரத்துல புது அருங்காட்சியகம் இன்று அடிக்க நாட்டில் இருக்கக்கூடிய செயங்கொண்டம் காலனி உற்பத்தி தொழிற்சாலை சுமார் பதினைந்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யும் இந்த தொழிற்சாலை மூலமா அவங்களுடைய வாழ்வாதாரமும் ஜெயங்கண்டத்தோடு பொருளாதாரமும் முன்னேற்றம் அடையும் இந்த இடத்துக்கு அருகே விளிம்பு நிலைகளை வசித்து வரக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு மூணு புள்ளி ஐந்து ரெண்டு ஹெக்டர் நிலத்துல இலவசமா வீட்டுமனைப்பட்டா வழங்கப்பட இருக்கு அறுபத்தோரு பழங்குடியின பழங்குடியின குடும்பங்களுக்கு வீடு கட்ட தலா ஐந்து லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் வீதம் மூணு கோடிய ஒன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்ய பழங்குடி நலத்துறை மூலமாக ஆணையிடப்பட்டிருக்கு ஜெயங்கொண்ட அரசு மருத்துவமனைய மாவட்ட மருத்துவமனையாக இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரம் உயர்த்துகிற பணிகள் நடைபெற்று தற்சமய கட்டுமான பணிகள் முடிவுற்று இருக்கு அது மட்டுமல்ல ஜெயங்கொண்ட பழுப்பு நிலக்கரி அனல் மின் உற்பத்தி திட்டத்துக்காக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் நூற்றி முப்பத்தி மூணு கிராமங்கள்ல எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூணு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டுச்சு ஆனா இந்த திட்டத்தை செயல்படுத்த சாத்தியமில்லைன்னு முடிவாகியும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு கால பிரச்சனையாக இது இருந்துச்சு இந்த பிரச்சனையை என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்ததுமே அரசு கையகப்படுத்தும் நிலங்களை முன்னாடி கொடுத்த இழப்பீட்டுத் தொகையை திரும்ப வாங்காம உரிய நில உரிமையாளர்கள் ஒப்படைக்கணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆணைய நான் பிறப்பிச்சேன் வரைக்கும் ஆறாயிரத்தி எண்ணூத்தி எட்டு ஏக்கர் நிலங்கள் திரும்ப ஒப்படைப்பதற்கான உறுதிமொழிகள் பெறப்பட்டு ஐந்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் நிலங்களுக்கு பட்டாவும் கொடுத்திருக்கிறோம் மீதமுள்ள நில உரிமையாளர்களுக்கும் பட்டா மாற்றம் செய்ய நடவடிக்கையை எடுத்து கொண்டு இருக்கிறோம் இதுவும் விரைவில் முடியும் இது எல்லாவற்றுக்கும் மேலாக முக்கியமா பெரம்பலூர் மாவட்டத்தில் இறையூர்ல இருநூத்தி நாற்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் தொழில் பங்கா அமைக்கப்படவிருக்கு முப்பதாயிரம் பேருக்கு அதனால் வேலை வாய்ப்பு அளிக்கிற கோத்தாரி பீனிக்ஸ் காலனி உற்பத்தி தொழிற்சாலையை நானே அடிக்கல் நாட்டி சரியா ஒரே வருஷத்துல முடிச்சு அந்த தொழிற்சாலையை நானே திறந்து வச்சேன் இது எவ்வளவு பெரிய சாதனை அது மட்டுமல்ல குன்னமட்ட நூறு ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் பூங்கா உருவாக்கப்படும் அறிவிச்சிருக்கிறோம் இறையூர் சிப்கா பாடலூர் தொழிற்பூங்காவுக்கு கூட்டுக்குடிநீர் திட்டம் வழங்க முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு உலகத்திலேயே அரிதான பாழ்நிலைகள் காணப்படக்கூடிய பகுதியா பெரம்பலூர் காரைக்குலக்கா அத்தம் பகுதி இருக்கு அங்க நானூற்றி பதினோரு ஏக்கர் பரப்பளவுக்கு புதைப்படிம பூங்கா அமைக்க கம்பி வேலை அமைக்கப்பட்டிருக்கு கவுல்பாளையம் ஊராட்சியில இலங்கை தமிழர்களுக்காக எழுபத்தி ரெண்டு வீடுகள் கட்டப்பட்டிருக்கு ஊரக பகுதியில பன்னெண்டு பாலங்கள் கட்டுற பணிக்கு நிதி ஒதுக்கி எட்டு பாலங்களை திறந்து வச்சிட்டோம் நெடுஞ்சாலை பகுதியில முப்பத்தி நாலு பாலங்களை கட்டி திறக்கப்பட இருக்கு இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் இவ்வளவு திட்டங்களை தீட்டித் தந்த என்பதால்தான் உங்க முன்னாடி இன்றைக்கு நான் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறேன் இன்னும் பல திட்டங்களை தீட்டித்தர நினைக்கிறதால உங்களை பார்க்க நான் மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறேன் நம்முடைய அமைச்சர் சிவசங்கருடைய கோரிக்கைகளை ஏற்று முக்கியமான திட்டங்கள் சிலவற்ற இப்போ இந்த மேடையில அறிவிக்க இருக்கிறேன் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நதியனூர் கூட்டுக்குடி திட்டம் வெற்றியூர் கூட்டுக்குடி திட்டம் ஜெயங்கொண்டம் உடையாரவாளையம் நகரங்களுக்கான கூட்டுக்குடி திட்டங்கள் மூணு கோடி இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அது மேம்படுத்தப்படும் அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களை சார்ந்த அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து கிராம குடியிருப்புகளுக்கான கூட்டுக்குடி திட்டம் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில மேம்படுத்தப்பட்டு தடையின்றி போதிய குடிநீர் வழங்கப்படும் அரியலூர் மாவட்ட ஆட்சி அலுவலக வளாகத்தில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் மீட்பு பணி நிலையத்திற்கு நாலு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் செலவில புதிய கட்டடம் கட்டப்படும் அரியலூர் வட்டம் வாரணவாசி கிராமத்தில் மருதையாற்றின் குறுக்கே இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில புதிய தடுப்புணை கட்டப்படும் அரியலூர் மாவட்டத்தில் இருக்க துணை சுகாதார நிலையங்கள்ல வாடகை கட்டடத்தில் இயங்கி வரக்கூடிய முப்பத்தைந்து துணை சுகாதார நிலையங்களுக்கு பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில சொந்த கட்டடங்கள் கட்டப்படும் கால்நடை பராமரிப்பு துறைக்கு ஒருங்கிணைந்த அலுவலக வளாகம் மூணு கோடியே எழுபத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில கட்டப்படும் பெரம்பலூர் மாவட்டத்தில் கூடலூர் ஜமீன் பெரையூர் சாலையில் மருதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது சுத்தி இருக்கக்கூடிய கிராம மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகிறாங்க இவங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருபத்தி நாலு கோடி ரூபாய் செலவில மருதையாற்றின் குறுக்கே உயர்வட்டம் பாலம் அமைக்கப்படும் வெங்காய உற்பத்தியில் முன்னிலை இருக்கக்கூடிய பெரம்பலூர் மாவட்ட விவசாயிகள் பயன்பெறக்கூடிய வகையில் புதிய வெங்காய விற்பனை மையம் அமைக்கப்படும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு உயர்தர கல்வி பயிற்சிகள் வழங்குகிற அரசு மாதிரி மேல்நிலை பள்ளி பெரம்பூர்ல பெரம்பலூர்ல வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருது இந்த பள்ளியை மேம்படுத்தக்கூடிய வகையில் ஐம்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் புதிய வகுப்பறை மற்றும் விடுதிக் கட்டணங்கள் கட்டப்படும் அது மட்டுமல்ல இன்று காலை அமைச்சர் மற்றும் சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய அன்புக்குரிய திருமாவளவன் அவர்களோடு அரியலூர் வழக்கறிஞர் சங்கத்தினர் என்னை சந்தித்த போது அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களும் ஒரே இடத்தில் செயல்படக்கூடிய வகையில் ஒரு நீதிமன்ற வளாகம் தேவை என கோரிக்கை விடுத்தார் இன்று காலைதான் இதனை ஏற்று அரியலூரில் நூற்றி ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவில் ஒரு ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் அமைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் திட்டத்தை அறிவிச்சோம் நிதி ஒதுக்கணும் அதிகாரிகள் பார்த்துக்குவாங்கன்னு ஓடுக்க போறவன் நான் இல்லை ஒரு சிலர் இருந்தா கூட இருந்தாங்க அப்போ ஒரு சிலர் கடந்த காலத்துல நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாது தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியா அப்படியா டிவில பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் பிரச்சனைகளை கண்டுகொள்ளாம இருந்தாங்க நான் பிரச்சனைகளை நேர்கொண்டு இருக்கிறேன் அந்த பிரச்சனையை தீர்க்கிறேன் மக்களுக்காக பார்த்து பார்த்து திட்டங்களை திட்டங்கள் எப்படி செயல்படுதுன்னு கல ஆய்வு திட்டங்களை திறந்து வைக்கிறேன் அதனால தான் இந்த ஸ்டால் எங்கே போனாலும் மக்கள் மகிழ்ச்சியோடு வர தேடி வந்து மனுக்களை கொடுக்கிறாங்க எந்த குறை குறைகள் நிச்சயமாக மனுக்களை அந்த நம்பிக்கைய நான் என்னாலும் காப்பாற்றுவேன் காப்பாற்றுவேன் என்று உறுதி தருகிறேன் தமிழ்நாட்டு மக்கள் என் மேலையும் திமுக மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையும் அளவில்லாம பொழியக்கூடிய அன்பையும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பழனிசாமி அவர்களுக்கு கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு கொஞ்சம் நிறைய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு எங்க மக்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் வரவேற்பு தருகிறார் என்பதை அவங்க பார்க்கறாங்க ஆக எங்க நம்முடைய மக்கள் எல்லாம் எங்களை மறந்து விடுவாங்களோ தன்னை மறந்து விடுவாங்களோ நினைச்சு நாள்தோறும் மீடியா முன்னாடி போய் நின்று கொண்டு பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வரை பத்தாண்டு காலம் ஏதோ அவங்க சிறந்த ஆட்சியை தந்ததாகவும் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆட்சியில் இருந்தப்போ நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அவர் மறைவுக்கு பிறகு நாலு ஆண்டுதான் தான் சிறப்பாக நாங்கள் ஆட்சி செஞ்சதாகவும் சிரிக்காம பேட்டி கொடுத்திருக்கிறார் பொய்க்கு மேக்க போட்டா அது உண்மையாக இடாது இன்னும் பளிச்சுன்னு அது அம்பலப்பட்டு போகும் தொழில் முதலாட்டில் முதலீட்டாளர் மாநாடு ஒன்று நடத்தினார் பழனிசாமி அவர்கள் உங்களுக்கு தெரியும் மூணு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்ட தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டேன்னு பெருமையோடு பேசினார் நான் கேட்கிறேன் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்களே நீங்க நடத்தின முதலீட்டாளர் மாநாடு மூலமா எவ்வளவு முதலீடுகள் வந்துச்சு இதனால வேலை வாய்ப்பு பெற்றவங்க எத்தனை பேர் இதையெல்லாம் புள்ளி விவரத்தோடு உங்களால் சொல்ல முடியுமா வந்தவங்களே விரட்டிட்டாங்க ஏன்னா கரப்ஷன் கமிஷன் கலெக்ஷன் அந்த ஆட்சிக்கு பயந்து தமிழ்நாட்டை விட்டு ஓடி போனவங்க பல பேர் நம்ம திராவிட மாடல் ஆட்சிதான் திரும்ப அவர்கள் அழைச்சி கொண்டு வந்து தொழில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம் ஆண்டுகள்ல முப்பத்தி ஒரு லட்சம் பேர்களுக்கு நேரடி மற்ற மறைமுக வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையில் பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு கையெழுத்து போட்டுக்கிறோம் உடனடியாக அவர்களை தொழில் தொடங்க எல்லாவித முயற்சியும் கொண்டிருக்கிறோம் நானே பல திறப்பு விழாக்களுக்கு சென்று வருகிறேன் கலந்து கொண்டு வருகிறேன் திறந்து வைத்துட்டு வர்றேன் இதுதான் நல்ல ஆட்சியினுடைய அடையாளம் ஆனா பழனிசாமி ஆட்சியோட நிலைமை என்ன எப்படா முடியும்னு இந்த ஆட்சி தன்மானம் உள்ள ஒவ்வொரு தமிழரும் காத்திருந்த நிலையில்தான் இருந்தது பழனிசாமியுடைய ஆட்சி ஆனா திராவிட மாடல் ஆட்சி என்பது இது எங்களுடைய ஆட்சி எங்களுக்கான ஆட்சி எங்கள் வாழ்வை வளப்பரமைக்க ஆட்சி என்னாலும் தொடரும் திமுக ஆட்சின்னு மக்கள் விரும்பும் லட்சிய ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி விளங்குது கடந்த வாரம் மேற்கு மண்டலம் சில நாட்களுக்கு முன்ன தென் மண்டலம் இன்றைக்கு மத்திய மண்டலம் ஆக தமிழ்நாட்டு மக்களாக உங்க கூடவே நான் இருக்கேன் இப்ப மட்டுமல்ல கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளா நான் மக்களோடுதான் இருக்கேன் ஏதோ தேர்தலுக்காக நான் உங்கள் தேவைகளை அறிந்து தீர்த்து வைப்பதற்காக எப்பொழுதும் உடனிருப்பவன் தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பறந்துடாதீங்க இந்தியாவினுடைய முதன்மை மாநிலமா தமிழ்நாட்டை உருவாக்க திராவிட மாநில அரசு பாடுபடுது அந்த வளர்ச்சியை உறுதி செய்யத்தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கலாய்வு செய்கிறோம் ஒவ்வொரு பயணத்திலையும் ஒரு அனுபவம் மறக்க முடியாததாக அமைந்து கடந்த வாரம் விருதுநகர் பயணத்தில் அன்னை சத்தியா குழந்தைகள் காப்பகத்துக்கு நான் போனது ஏன்னா வாழ்நாள் முழுவைக்கும் மறக்க முடியாததாக அது மாறிடுச்சு அந்த காப்பகத்துல இருந்த குழந்தைகளுக்காக நான் கேக் பழம் வாங்கிட்டு போய் பார்த்தேன் அவங்க கூட இருந்த ஒவ்வொருவரையும் அந்த நேரத்தில் ஒவ்வொருடைய அவங்க மேல என் மேல காட்டின பாசமும் என்னை உருக வச்சுது ஒரு முதலமைச்சர் நம்ம பார்க்க வராரு பார்மாலிட்டிக்காக பேசுற மாதிரி எந்த பாசாங்கும் அந்த இல்லை அப்பான்னு அவங்களுடைய இதயத்திலிருந்து வந்த சொல் என்னுடைய இதயத்துல ஆழமாக பந்திடுச்சு மூன்றாண்டு ஆட்சியில நிதி நெருக்கடி திட்டமிட்ட அவதூறுகள் செயற்கையாக உருவாக்கப்படக்கூடிய தடைகள் எதையும் பொருட்படுத்தாம எதிர்கால தமிழ்நாடு வளமான வளமான தமிழ்நாடாக இருக்கணும்னு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயணம் மக்களை தேடி மருத்துவம் நாற்பத்தி எட்டு எத்தனையோ முத்திரை திட்டங்களையும் நான் மேடை தோறும் பட்டியலிட்டு சொல்லுகிறேன் இந்த முத்திரை திட்டங்களுக்கு இடையிலே மறைந்திருக்கக்கூடிய பல முத்தான திட்டங்கள் இருக்கு அப்படிப்பட்ட ஒரு திட்டம் தான் ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய திட்டம் கழக அரசு அமைஞ்சு ஓராண்டு போது நான் ஆய்வுக்கு போனப்போ ஊட்டச்சத்து குறைபாடு கொண்ட குழந்தையை பார்த்தேன் அப்ப விசாரித்த போது இது போல குழந்தைகள் பிறக்குது அதிகமாக இருக்குன்னு கவனத்துக்கு வந்துச்சு நம்ம குழந்தைகள் தமிழ்நாட்டு குழந்தைகள் அவர்கள் சிலமாக இருக்கணும்னு கடந்த இருபத்தொன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முத்தோரை குழந்தைகள் மையத்தில் ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டத்தை தொடங்கி வைச்சேன் எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐந்து ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள ஆறு மாதத்திற்குட்பட்ட குழந்தைகள் பாலூட்டு தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பட்டைகளை வீட்டுக்கே கொண்டு போய் கொடுத்தோம் தீவிர ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள்னு அடையாளம் காணப்பட்ட எழுபத்தி ஏழு புள்ளி மூணு விழுக்காடு குழந்தைகள் இயல்பு நிலைக்கு நிலைமைக்கு திரும்பி இருக்காங்க என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் இங்கே உங்களோட பகிர்ந்து விரும்புகிறேன் இது அடுத்த கட்ட திட்டம் தான் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வாரணவாசி குழந்தைகள் மையத்தில் இந்த திட்டத்தோட இரண்டாவது கட்டத்தை தொடங்கி வச்சிட்டு இங்க வந்திருக்கிறேன் இந்த நேரத்தில் எல்லா மாவட்டங்களையும் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு இதெல்லாம் கட்சியை தாண்டி அரசியலை தாண்டி தேர்தலை தாண்டி நினைக்கிறது மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் நான் சொன்னார் தலைவர் கலைஞர் அவர்கள் எத்தனை மிக மிக வேண்டுமாள போட்டுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் என்ன பொறுத்த வரையிலும் மிக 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 நலிந்த மக்களுக்கான ஆட்சியா இந்த ஸ்டாலின் ஆட்சி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் விளிம்பு நிலை மக்கள் பெண்கள் இளைஞர்கள் மாணவர்கள் குறிப்பாக குழந்தைகள் நலன் பேணப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன் குழந்தைகள் தங்களுக்கு தேவையானதை கேட்க முடியாது அப்படி கேட்க முடியாதவங்களுக்கு இந்த அரசே முன்வந்து செய்யணும் ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் உங்க குடும்பத்துல ஒருத்தனா செஞ்சு கொடுக்கிறேன் உங்க குழந்தைகள் நாளைக்கு வளர்ந்து நல்ல நிலை அடைகிறப்போ அவங்க சொல்லணும் ஸ்டாலின் முதல் முறை முதலமைச்சராக இருந்தப்போ கொண்டு வந்த காலை உணவு திட்டத்துல தினமும் சுவையான உணவு உண்ட பதினெட்டு பதினெட்டு லட்சம் குழந்தைகள்ல நானும் ஒருவன் அவங்க சொல்லணும் ஸ்டாலின் கொண்டு வந்த ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டத்தால எனக்கு சத்தான உணவு கிடைச்சதுன்னு அவங்க சொல்லணும் நான் முதல்வன் தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டங்கள் மூலமா நானும் என் குடும்பமும் முன்னேற ஸ்டாலின் ஒரு முக்கிய காரணம்னு அவங்க சொல்லணும் நிச்சயம் சொல்லுவாங்க அவங்களுடைய வாழ்த்துக்களையும் அன்புகளையும் தான் இந்த ஸ்டாலின் தமிழர்கள் மனசுல என்றும் நிறைந்திருப்பான் எதிர்காலத்திலே தொடரப்போகும் இந்த திட்டங்களால வரலாற்றில் திராவிட மாடல் அரசும் அதை வழிநடத்துகிற இந்த ஸ்டாலின் பெயரும் அழிக்க முடியாதபடி என்றென்றும் நினைச்சிருக்கும் என்பதை மாத்த இந்த நேரத்தில் உறுதியோடு இருந்து சொல்லி என்றைக்கு உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் தான் நாங்கள் ஆக எங்களோடு நீங்கள் லட்சியமாக உடனிருக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அந்த அப்படிப்பட்ட ஆதரவை தொடர்ந்து நீங்கள் வழங்க வேண்டும் இந்த அரசுக்கு என்றைக்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்